meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். நாற்பத்தி ஏழு தடவைகள் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பெண் போலீஸ் அதிகாரி, கொலையாளியான போலீஸ் அதிகாரிக்கு மரண தண்டனை தீர்ப்பாக வழங்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஊழல் அம்பலமான கதை, கோட்டாபய ராஜபக்ச துறவரம் செல்வதற்கான தீர்மானம் என்ற பல்வேறு செய்திகள் தான் இன்றைய பதிவு. யார் இந்த பெண் போலீஸ் அதிகாரி? எதற்காக நாற்பத்தி ஏழு தடவைகள் கத்தி குத்துக்கு இலக்கானா? யார் இந்த பாதக செயலை செய்தது? இந்த சம்பவத்தின் பின்புலங்கள் என்ன என்ற பல்வேறு விடயங்களை தேடி பார்த்ததுல பிபில பிரதேசத்தைச் சேர்ந்த மதுஷானி ஒரு வறிய குடும்பத்துல பிறந்தவ, தந்தை இல்லாம வளர்ந்தவ, தாயின் தயவுல உழைப்புல கல்லுடைத்து செங்கல் அறுத்து வாழ்ந்து வந்த குறித்த யுவதி பல்கலைக்கழக படிப்பு வந்து கைகூடுகிற சந்தர்ப்பத்திலும் கூட தனது தாய்க்கு பக்கபலமாக இருக்கலாமே, பொருளாதார ரீதியாக உதவி வழங்கலாமே அப்படின்ற ஒரு நோக்கத்துல தம்பிக்கு சிறந்த படிப்புகளை பெற்றுக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இலக்கோட போலீஸ் சேவையில இணையரா. இந்த இணைவு வந்து கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னால நடந்த சம்பவம். இப்படி போலீஸ் பிரிவுல இணைந்து பயணிக்கிற அந்த பயிற்சி காலத்துல வந்து அதே பயிற்சியில இருந்த சக போலீஸ் அதிகாரி நிலந்த என்று சொல்லப்படுகின்ற இளைஞனோடு நட்பு நட்பு காலப்போக்குல காதலா மாறுது. எதிர்காலத்துல சேர்ந்து வாழலாம் என்பதற்காக ஒரு காணி துண்டையும் வாங்கி போட்டாங்க. இப்படி பயணிக்கிற இந்த சூழல்ல வந்து ஜோதியம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஜோதியம் என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருவருக்கும் பொருத்தப்பாடு இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தோட கூடவே நிலந்தையனுடைய நடத்தைகளை எழுந்த சந்தேகங்கள் வந்து மதுஷானுடைய தாய் இந்த திருமணத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாங்க. மதுஷானி காதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஆரம்பித்தா. என்னதான் இருந்தாலும் மதுஷானுடைய இந்த முடிவுல வந்து ரொம்ப அதிருப்தி அடைந்த நிலந்த எப்படியாவது பழி தீர்க்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வாராரு. குறித்த இந்த காதல் வந்து மிகப்பெரிய கொடூரமாக மாறுகின்ற நாள் அது. அந்த துக்க தினம் எப்படி அமையுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொழும்பு லோட்டஸ் பகுதியில வந்து நடந்து கொண்டிருந்த மதுஷானிய வழிமறித்து ஒரு குத்தா ரெண்டு குத்தா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு தடவைகள் கத்தியால குத்தி இரத்த வெள்ளத்துல சாய விட்டார். தான் வாழ்வதில் அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி காதலையும் இறந்தாச்சு அப்படின்றதுனால தான் மறைத்து வைத்திருந்த அந்த விஷயத்தை குடிச்சிட்டு தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு முயற்சி செஞ்சாரு. மயிரிழையில உயிர் தப்பிய நிலந்த உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டாரு. பிறகு என்ன, கைது, பிணை அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் நடந்து முடிந்தது.
பிணை கிடைத்தவருக்கு வந்து வெளிநாட்டு தடை எதையும் நீதிமன்றம் விதிக்கல. சூட்சுமமான முறையில வெளிநாட்டுக்கு பயணமானாரு. வழக்கு இங்க அதுல பாட்டுல நடந்து கொண்டு போனது. நேற்றைய தினம் மேல் நீதிமன்றத்துல இந்த வழக்கு முடிவுக்கு வந்தது. இந்த வழக்குடைய தீர்ப்பு எப்படி அமைஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்தேகத்துக்கு இடமின்றி குற்றங்கள் நிறுவப்பட்டதனால் நிலந்தைக்கு வந்து மரண தண்டனையை தீர்ப்பாக வழங்கி மேல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. என்னதான் இருந்தாலும் கணவன் இல்லாம குடும்பத்தை கட்டி காத்த அந்த தாக்கி பல கனவுகளோட போலீஸ் சேவையில தனது மகள் இணைஞ்சாச்சு, பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு வகையில வெளியே வந்துடலாம் அப்படின்னு ஒரு கனவுகளோட வாழ்ந்த அந்த தாக்கி தனது மகளையும் இழந்து குடும்ப கஷ்டங்கள் நீங்காத ஒரு துயரத்தில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்குது. என்னதான் இருந்தாலும் இளசர்களுடைய குறித்த வயது படுத்துகின்ற பாடு, காதல், காமம் அப்படின்ற பல்வேறு விஷயங்களால இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடந்த வண்ணம் இருக்குது. எனவே புரிதலோடும் புரிந்துணர்வோடும் பேசி தீர்க்க வேண்டிய விடயங்களை பேசி தீர்த்து நல்ல மனிதர்களாக நல்ல சமூகமாக மாற வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்ற செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி மோசடி இப்போது அம்பலத்துக்கு வந்ததோட மற்றும் ஒரு நூற்றி பதினான்கு கோடி ரூபாய் ஊழலும் அம்பலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து மாலைதீவு தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க நிதி அமைச்சுக்கு பொறுப்பாக இருக்கின்ற இந்த சூழல்ல வந்து கடன் வழங்குகின்ற நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு கிட்டத்தட்ட ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் அதனுடைய பெறுமதி இப்போதைக்கு வந்து வட்டியும் குட்டியுமாக அனைத்துமாகத்தான் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிதியை வழங்குறதுல வந்து கடைபிடிக்கப்பட்ட முறைகள் வந்து சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கடன் மீள இதுவரைக்கும் செலுத்தப்படல அப்படின்னு ஒரு விஷயமும், அது செலுத்த முடியாத கடன் பட்டியல சேர்க்கப்பட்ட ஒரு அவலமும் இப்போது லங்கா இ நியூஸ் என்று சொல்லப்படுகின்ற ஊழல்களை பகுப்பாய்வு செய்கின்ற புலனாய்வு செய்கின்ற பத்திரிகை தான் இப்போது அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கடன் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேசிய சேமிப்பு வங்கியினூடாகத்தான் இந்த ஒன்பது மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் கடனை மீள செலுத்த முடியுமானதா என்ற பகுப்பாய்வு செய்யப்படாமலும், இந்த கடனை கொடுப்பதற்கு பிணை பொறிமுறை எதுவும் நடைமுறைப்படுத்தல, இந்த கடன் அவங்க தர முடியாத பட்சத்துல அந்த நிறுவனத்தினுடைய உடைமைகளை கையகப்படுத்துகின்ற எந்த ஆவணங்களும் இங்கு இல்லை அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. இதனால வந்து அரசுடைய பணம் இப்போது இத்தனை கோடி விரயம் செய்யப்பட்டிருக்கு, அந்த பணங்களை மீள பெற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த கடனை செலுத்த முடியாத லிஸ்ட்ல இப்ப சேர்த்தாச்சு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பொறிமுறையும் பின்பற்றப்படாமல் கொடுக்கப்பட்ட கடன் அது தன்சலையாக அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற கருத்துல தான், அந்த கோணத்துல தான் அதை அவங்க நிறைவேற்ற முடியாதவர்களா இருக்காங்க. காரணம், நிறைவேற்ற முடியுமா என்ற பகுப்பாய்வு செய்யப்படல, அந்த கடனுக்கான பிணையும் இங்கு வாங்கி வைக்கப்படலை என்பதனால இது வந்து தன்சலையாக மாறி இருப்பதான செய்திதான் இப்போது அதிர்ச்சியை அளிக்குது. இந்த செய்தியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கணக்காளர் தணிக்கை அறிக்கையில வந்து இந்த ஒரு விஷயம் குறிப்பிடப்பட்டும் இது குறித்த விசாரணைகள் எங்குமே இடம்பெறல அப்படின்றதுதான் ரொம்ப மனவேதனையான விடயம். அதுவரைக்கும் ஆட்சியில இருந்தவர், நாட்டை காத்தவர், ரோட்டை போட்டவர், ஏதோ நாட்டை பொருளாதார ரீதியா மீட்டவர் அப்படின்னு ஒரு பெயரோட வாழ்ந்து அப்படியே பென்ஷன் போயாச்சு. அடுத்த ஊழல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நூற்றி பதினான்கு கோடி, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனாதிபதியாக இவர் பதவியேற்றதுக்கு பிற்பாடு எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. அப்போது வந்து தாய்லாந்தினுடைய ஒரு நிறுவனம் குறைந்த விலைக்கு தருவதாக முன்வந்த பொழுதிலும் இந்த நிறுவனத்தை தவிர்த்து விட்டு ஒமான் நாட்டுடனான ஒரு உடன்படிக்கைக்கு போய் அதிகூடிய விலையில வந்து கேஸை கொள்வனவு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கான டெண்டரை ஒமான் நாட்டுடைய ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்ததுனால அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் வந்து நூற்றி பதினான்கு கோடி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு கேஸ்லையும் வந்து ரணில் விக்ரமசிங்க தான் தலையிட்டு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயம்தான் இப்போது அந்த குறித்த நாளிதழ் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. தேசிய சேமிப்பு வங்கியினூடாக ஏழைகளுடைய பணம் எங்கோ இருக்கின்ற மாலைதீவு ஒரு நிறுவனத்துக்கு வாரி வழங்கியிருக்கிறாரு. இதுதானோ சர்வதேச உறவுகள்ல வந்து ரணில் விக்ரமசிங்கே மிஞ்ச யாரும் இல்லைன்னு சொல்றதுக்கு இணங்க இப்போது சர்வதேச நிறுவனங்களுக்கெல்லாம் கடன் கொடுக்கின்ற ஒரு சூழல் உருவாக்கி இருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இந்த விடயங்கள் எல்லாம் கணக்காய்வாளர் தணிக்கை அறிக்கையில சொல்லப்பட்டும் கூட இவைகள் விசாரணைக்கு வந்ததும் இல்லை, அது பற்றிய தேடல் எதுவுமே கிடையாத சந்தர்ப்பத்தில் தான் இப்போது ஏதோ ஒரு வகையில இந்த நாளிதழ் இந்த இரண்டு செய்திகளையும் வெளியே சொல்லிருக்கி. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது குறித்த விசாரணையை முறையாக ஒழுங்காக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மேற்கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இன்னும் பல்வேறு திடுக்கிடும் செய்திகள் வெளிவர ஆரம்பிக்கும். இதுக்கு மேலாக வந்து கோட்டாபய ராஜபக்ஷ அவங்க வந்து துறவரம் போவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்குன்ற ஒரு செய்தியை வந்து தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தியாக வெளியிட்டது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்த தர்மங்களை அதிகம் படிக்கிறதுலையும் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பதிலும் தியான சம்பந்தமான புத்தகங்களை வாசிக்கிறதிலும் அரசியல் சார்ந்த எந்த கூட்டங்களிலும் எந்த சந்திப்புகளிலும் இவர் கலந்து கொள்றதில்ல. எனவே இவருக்கு வந்து துறவரத்துல ஆர்வம் கூடியாச்சு அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இல்லறத்தை துறந்து துறவர சங்கத்தில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டதோட இவர் எதிர்காலத்துல ஒரு துறவியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் தான் சொல்லப்படுது. இந்த ஒரு முடிவை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முன்னால் எடுத்திருந்தா நாடும் நல்லா இருந்திருக்கும், சூழ இருந்தவங்களும் நல்லா இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் சொல்ல நினைக்குது. என்னதான் இருந்தாலும் இது ஒரு அரசியல் காய் நகர்த்தலாக இருக்குமோ என்ற சந்தேகமும் எழ ஆரம்பிச்சிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிற்பாடு ராஜபக்சக்கள் குடும்பத்துல வந்து சரியான பௌத்தர் கோட்டபாய ராஜபக்ஷ அப்படின்னு ஒரு கோஷத்தை வந்து பௌத்த துறவிகள் வந்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதன் வடிவுல தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசியல் எந்த அனுபவமும் இல்லாமல் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சம்பவம் பதிவாச்சு. எனவே அந்த கோஷம்தான் மீண்டும் ஏதோ ஒரு வகையில நிஜமான ஒரு துறவியாக வந்தாச்சு. ராஜபக்சர்கள் வந்து பௌத்த மதத்தை காக்க வல்லவர்கள், பௌத்த சாசனத்தை நிலைநிறுத்த வந்தவங்க அப்படின்னு ஒரு கோஷத்தோட மீண்டும் இவங்களை ஏதோ ஒரு வகையில ப்ரொமோட் பண்ணுவதற்கான ஒரு செய்தியாக இருக்குமோ என்ற சந்தேகமும் எழுந்திருக்கு. பௌத்த மதத்தினுடைய தர்மங்கள் சிறந்தது, அதன் வழியில் யாரும் நடப்பதில்லை. இனவாதத்தையும் மதவாதத்தையும் கையில் எடுத்து தான் பயணிக்கிறார்கள். எனவே அரசியல்வாதியாக இருந்தாலும் சாமானிய மனிதனாக இருந்தாலும் பௌத்த மதத்தினுடைய தர்மங்களோடு பயணித்தால் அது அனைவருக்குமே சிறந்ததாக இருக்கும் என்பதுதான் எமது பார்வை. பொறுத்தது பார்க்கலாம், யாரு துறவரம் போறாங்க, யாரு துறவியா ஆகுறாங்க, என்னென்ன வகையான விஷயங்கள் நடந்து முடிய போகுது. என்னதான் இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க அவருடைய ஊழல் நிச்சயமாக விசாரணைக்கு வரும் என்பதுதான் இப்போதைக்கு இருக்கின்ற செய்தி. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்குகள் என்ன ஆக போகுது, ஏதாக போகுது அப்படின்னு சொல்லி. எனவே லஞ்சம் இல்லாத ஊழல் இல்லாத நாடும் தேசமும் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.